வணக்கம், நான் aranthai maniyan. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே என்ற வகையில் இன்று நகைச்சுவை நடிகர் குலதெய்வம் ராஜகோபால் அவங்கள பற்றி பார்க்கலாமா? சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்டவர், முதலில் அழைக்கப்பட்டவர் குலதெய்வம் ராஜகோபால் தான். விவேக்லாம் அப்புறம்தான். நகைச்சுவை என்பது ரொம்ப சீரியஸான விஷயம். காமெடி is serious business என்று சொல்வார்கள். ஏன்னால் எல்லாரையும் சீக்கிரமாக உணர்ச்சி வசப்பட வைத்து விடலாம், அழ வைத்து விடலாம். ஆனால் ரசிகர்களை சிரிக்க வைப்பது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கு மிகச்சிறந்த திறமை வேண்டும். அதில் பல வகையான நகைச்சுவை உண்டு. அதாவது நடிப்பால், உரை உரையாடல்களால், முகபாவங்களால், சம்பவங்களால் இப்படி பலவிதமாக நகைச்சுவையை கொடுக்கலாம். ஆபாசத்திற்கோ விரசத்திற்கோ இரட்டை அர்த்த வசனங்களுக்கோ இடம் கொடுக்காமல் தேர்ந்த நகைச்சுவையை வழங்கியவர்களில் டணால் தங்கவேலு போல சிறந்தவர் இந்த குலதெய்வம் ராஜகோபால்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Kandaramanickam என்ற சிறிய கிராமத்திலிருந்து வந்த அவர் தமது ஆறாவது வயதிலிருந்தே நாடகங்களில் நடிக்க தொடங்கிவிட்டார். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் நாடகங்களிலும் திரைப்படங்களும் நடித்திருக்கிறார். என்ன ஒரு சாதனை பாருங்கள். ஆறு வயதிலிருந்து அறுபத்தாறு வயது வரை நடித்திருக்கிறார். கலைவாணரின் நாடகக்குழு இவர் நடிக்க தொடங்கினார். அங்கு இவரை போலவே இன்னும் பல நடிகர்கள் நடித்து கொண்டிருந்தார்கள். காக்கா ராதாகிருஷ்ணன், தங்கவேலு, அந்த மாதிரி அழகர் சாமி, நிறைய பேர் அங்கே நடித்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நகைச்சுவை காட்சிகள் எல்லாம் அவங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணி ஒரு செட்டப் பண்ணி அதை நடித்து காமிச்சு அதை அப்படியே கேமராவில் ஷூட் பண்ணி படங்களில் சேர்த்துருவாங்க. ஸோ அதனால் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நாடகங்களில் நடித்த பல நடிகர்களுக்கு அவர் நடித்த படங்களில் எல்லாம் நடிக்க வாய்ப்பும் கிடைத்தது. அந்த வகையில் ராஜகோபாலுக்கும் திரைப்படங்கள் நடிக்க வாய்ப்பு வந்தது. முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்த நல்ல காலம், அறுபத்தி ஐந்தில் குடும்ப விளக்கு என்ற படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் புதுவாழ்வு என்ற படம், அதாவது எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்த கடைசி படம். அதே ஐம்பத்தி ஆறில் வெளிவந்த குலதெய்வம் என்ற படத்தில் நகைச்சுவையுடன் கூடிய ஒரு முக்கிய வேடம் ராஜகோபாலுக்கு கிடைத்தது. அதாவது நான்கு சகோதரர்கள் உள்ள ஒரு குடும்பத்தில் இவர் கடைக்குட்டி பையன், இவர் தான் நான்காவது இளைஞர். அவர் பல காட்சிகளை நகைச்சுவை செய்திருப்பார். ஆனால் கடைசி காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு இளம் விதவை பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுப்பதாக அந்த கதை முடியும். ஸோ இவருக்கு ஒரு முக்கியமான வேடம் அந்த படத்திலே கிடைத்தது. அதனால் இவருக்கு பின்னர் எல்லோரும் குலதெய்வம் ராஜகோபால் என்றே அழைக்கத் தொடங்கினார்கள்.
கூடவே மேடை நாடகங்களிலும் தொடர்ந்து நடித்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் தடவை அவர் மேடையேற்றி மேடையேறி இருக்கிறார். அது ஒரு அருமையான சாதனை. என்றால் ஒரு படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்த பின்னும் கூட நாடகங்களை விட்டு விடாமல், இப்போ அமெரிக்காவில் ஹாலிவுட் நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திரைப்படங்களில் அவங்க எவ்வளவு பிரபலமாக இருந்தாலும் நியூயார்க்கில் உள்ள பிராட்வே அரங்கங்களில் நாடகங்களில் நடிப்பதை முக்கியமாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். நமது தமிழ் திரைப்பட உலகத்தைச் சேர்ந்த சிவாஜி கணேசன், மனோகர், மேஜர் சுந்தரராஜன் போன்ற பல நடிகர்களும் அவ்வாறே திரைப்படங்களில் புகழ்பெற்றிருந்த காலகட்டத்தில் கூட மேடை நாடகங்களிலும் தொடர்ந்து நடித்து வந்தார்கள். அந்த வகையில் குலதெய்வம் ராஜகோபாலும் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வரை நாடகங்களில் நடித்திருக்கிறார். எஸ் எஸ் சஹஸ்ரநாமம் தொடங்கிய சேவா ஸ்டேஜ் என்ற நாடக குழுவில் இவர் மல்லியமங்கலம், பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், naalu veli nilam ஆகிய நாடகங்களிலும் நடித்தார். மொத்தம் நானூறு திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நல்ல காலம் படத்தில் நடிக்கத் தொடங்கிய ராஜகோபால் நானூறு படங்களில் நடித்திருக்கிறார். அவருக்கு புகழ் சேர்த்த திரைப்படங்கள் என்று பார்த்தால் குலதெய்வம், சபாஷ் மீனா, வீரபாண்டிய கட்டபொம்மன், சபாஷ் மாப்பிள்ளை, மாடப்புறா, களத்தூர் கண்ணம்மா, செங்கோட்டை சிங்கம், யானைப்பாகன், naalu veli nilam, உத்தமி பெற்ற ரத்தினம் ஆகிய படங்கள் அவருக்கு பெயர் பெற்று தந்தன. நானூறு படங்கள் நடித்து முடித்ததும் அவருக்கு பட வாய்ப்புகள் குறைய தொடங்கின. ஆகவே அவரை குருநாதர் கலைவாணரை போலவே இவரும் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடங்கி நடத்த தொடங்கினார். கலைவாணருக்கு முன்பாக கொத்தமங்கலம் சுப்பு என்பவர், அவரும் மேடை நா நாடக நடிகர், திரைப்பட நடிகர், வசனகர்த்தா, இயக்குனர் என்று இருந்தாலும் கூட அவருடைய இறுதி காலங்களில் அவர் வந்து வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்தியவர். அடுத்ததாக கலைவாணர் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகளை ஏராளமாக நடத்தியிருக்கின்றார். அவரை தொடர்ந்து நமது குலதெய்வம் ராஜகோபாலும் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகளை நடத்தினார். ஐயப்பன் சரித்திரம், மீனாட்சி கல்யாணம், முருகன் பெருமை, கலைவாணரின் வாழ்க்கை வரலாறு ஆகிய தலைப்புகளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முறை வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்கின்றார். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான நிஜங்கள் என்ற திரைப்படத்தில், அதாவது கே எஸ் சேதுமாதவன் அவர்கள் இயக்கி சிவகுமார் மேனகா இணைந்து நடித்த அந்த படத்தில் ஒரு பேருந்தில் நடக்கும் கதை அது. அதில் பல்வேறு வகையான பயணிகள் இருப்பார்கள். அதில் ஒரு வில்லை வில்லுப்பாட்டு குழுவினரும் இருப்பார்கள். அதாவது குலதெய்வம் ராஜகோபாலும் அவருடைய குழுவினரும் அந்த பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருப்பார்கள். நடுவிலே பேருந்து தொடர்ந்து போக முடியாத ஒரு நிகழ்வு நடக்கும். ஆகவே இவர்கள் அந்த பேருந்தை விட்டு வெளியே வந்து அமர்ந்து ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை அங்கேயே நடத்தி விடுவார்கள். அதையும் குலதெய்வம் ராஜகோபால் மிக சிறப்பாக பாடி நடித்திருந்தார்.
கலைவாணருக்கு பிறகு நாடகம், திரைப்படம், வில்லுப்பாட்டு என்ற மூன்று கலைகளிலும் இவர் சிறந்து விளங்கியதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு மதுரையில் நடந்த கலைவாணர் விழாவில் இவருக்கு சின்ன கலைவாணர் என்ற ஒரு பட்டம் வழங்கப்பட்டது. ராஜகோபாலின் திறமையை தெரிந்து வைத்திருந்த நடிகர் இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் தமது எங்க சின்னராசா, பவுனு பவுனுதான், ஆறாரோ ஆரிரோ என்ற படங்களில் நடிக்க வாய்ப்பளித்தார். அதிலும் அந்த ஆறாரோ ஆரிரோரோ படத்தில் முன்னாள் இராணுவ வீரராக இருந்து மனம் பேதலித்தவராக அவர் அந்த அந்த சீருடையை அணிந்து கொண்டு கையில் ஒரு பிரம்பை வைத்து கொண்டு ஒரு முத்திரை பதிக்கும் நகைச்சுவை நடிப்பை தந்தார் குலதெய்வம் ராஜகோபால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.